ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு நான் என்ன பார்க்க போகிறோம்னா, ஊரில் வந்து நெல் தூத்துறது எப்படின்னு பார்க்க போகிறோம். மொதல் வீடியோவில் போட்டிருந்தேன்னா, இதில் வந்து நானே தூத்தியிருக்கேன், சொலகு வச்சு வீசியிருக்கேன், அதெல்லாம் பண்ணியிருக்கேன்.
இங்கே போனோமா இல்லை வரவா?
நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இது வந்து ஃபுல் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்கேன் எப்படின்னு, அது எப்படி எதுக்கு நெல் தூத்துறாங்க, அதை பற்றி டீட்டெயிலாக இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
நல்ல வெயிட் தான், நல்லா இருக்கும். என்ன பண்ற?
எப்படி நெல் தூற்றி எப்படி அள்ளுறாங்கன்னு.
நான் தூவணும்.
இது இந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு எப்படி தூற்றி அள்ளி எப்படி இருக்குன்னு, எப்படி தூத்துறாங்க, எப்படி அது வந்து
ஆ ஆ
சுத்தம் பண்ணணும்.
அந்த நெல்லை ஃபுல்லாக பிரிக்கிறாங்க, எல்லாம்
சுத்தம் பண்ணாதான் அவிக்கலாம்.
அப்படியா?
டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது வந்து ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இல்லைன்னா கலந்துருமோ?
நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கிறோங்க. ஃபுல் வீடியோவாக பாருங்கள் கண்டிப்பாக. வாங்க பார்ப்போம்.
இந்த தூத்தி போட்டுருக்கோம்ல, இந்த மாதிரி சுத்து நீளம் மேலே ரவுண்டா சுத்த சொல்றியோ?
ம். இந்த நெட்டில் ம் தூக்குறத எடு, அப்படியே ரவுண்டாக சுத்தணும்.
ம் ம்
இப்போ வச்சுக்கிறது தானே, வச்சுக்கிட்டு
ஏய் சாய் பொட்டிய
ம்
ஒரு செல். ஏ இந்த பக்கத்து அந்த பக்கத்து காத்தடிக்கிற பக்கம் சாய்.
இல்லையா?
ஆ தூசி அடிக்குமாம்டா தம்பி. நீ சுத்து சுத்து சுத்து. ஆ தூத்து தூத்து.
இது தூத்துறதுனால என்ன பிரயோஜனம்?
ம்
இந்தா போகுதுல தூசி.
இந்த செத்த கற்கானா ஓடிடும், அப்படிதானே?
ஆமா.
ம்.
பாருங்கள், தனியாக ஒதுங்கிருச்சு பாருங்க. அந்த உம்மி உள்ளாம் அந்த கற்கான்னு சொல்லுவோம்ல, அது வந்து தனியாக ஒதுங்கிருச்சு பாருங்க.
ஏய்
தூத்தோன்னே தனியாக ஒதுங்கிரும். அப்படியே கூட்டி தள்ளிடுவாங்க அந்த கற்கா எப்படிலாம். மிச்சத்துக்கு வந்து மேலே கிடக்கிறத வந்து இந்த இப்படி சொலகு வச்சு விசுருவாங்க. வீசுனா அப்படியே வந்து அந்த கற்கா மேலே கிடக்கிற தூசி எதுவும் தப்புனது எல்லாமே ஓடிடும். அதனால தான் இப்படி வீசுறது சொலகு வச்சு. நம்ம வீடியோ கடைசியாக பாருங்கள். நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கிறோங்க.
ஆட வைக்கணுமே, இதை எப்படி பண்ணிக்கிறது?
ம்.
எல்லாமே பாதி பாதி
பாதி பாதி செலவழிச்ச செலவுக்காவது வருமா?
செலவழிச்சதுக்கு வந்திருக்கும், லாபம் இருக்காது.
லாபம் இருக்காது.
லாபம் இருக்காது.
ஆ.
ஒரு அனாதை மரத்தை பொறுத்தளவில் இந்த வருஷம்
ம். நெல் விளைச்சல் கம்மி தான். ஆ.
ஆனால் வர்ற மாதிரி இருந்துச்சு, அவ்வளோவா இல்லை விளைச்சல்.
ம்.
இந்த வருஷம் வர்ற மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு.
ம்.
என்னன்னு தெரியல, அவ்வளோவா இல்லை இந்த வருஷம். மூடை மூடையாக எடுத்துங்க, 100 மூடை 50 மூடை 70 மூடைன்னு இந்த வருஷம் அவ்வளோ இல்லை.
ஆ.
என்னது?
வாங்கிட்டு
ஆ போங்கிட்டு அவர் சொல்றாரா? எல்லாம் சொல்லுவாங்க.
முடியாது.
ம்.
அது காத்தடிச்சதுன்னா சீக்கிரம் முடிச்சிடும்.
ம். கொட்டுது கொட்டுது.
இது வந்து எப்படின்னா வந்து அதிகமாக தூத்தும் போது வந்து காற்று அடிக்கணுங்க. அதான் மெயின். இதில் காற்று அடித்தா தான் அந்த தூசி இது அந்த உமி இந்த கற்கா எல்லாமே தனியாக ஓடும். அதனால் மேக்ஸிமம் வந்து இதை காற்றை பார்த்து தான் வீசு தூத்துவாங்க. நீங்களே பாருங்கள். அதாவது அந்த விதிமுறை வந்து அப்படித்தான். இந்த தூத்துற முறை வந்து அந்த காற்று அடித்தா தான் தூத்துறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்
அப்போ தான் தூசி எல்லாமே தனியாக ஓடிடும். அதனால தான் தூத்துறது வந்து காற்றடிச்சு தூத்துவாங்க. காற்றடிச்சா தான் தூத்துவாங்க.
ம். ஏன் இங்கே வரை வரணுமாக்க? ஒரு இடத்துல போடக்கூடாது.
ஒரே இடத்துல போட முடியாதுல்ல.
ஏன்
சும்மா இந்த கல்லு எல்லாம் கூட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
அப்படி சொல்றியோ?
ஏன்னா மேலே மேலே போட்டால் மூடிடும் அந்த கல்லுலாம்.
ஆ இப்போ கூட்டணுமாக்க? ஆ
கூட்டம் தள்ளி இந்த இருக்கா இந்த கல்லு ஃபுல்லாக போய் கழிஞ்சு போய்
ம். இப்போ தூவி தூவி ரெண்டு இதுக்கு விட்டுட்டு அப்படியே கூட்டி விடணும்.
இப்போ அவிக்கையெல்லாம் சுத்தமாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
இப்படி இருந்தால் வெறும் கரம்பு
ஆ
அதுக்கு தான் இது ஒதுங்கிருதா?
ஆ ஆ ஆ
குப்பையோடு இருந்தால் அவிக்க முடியாது. நல்லா அவிக்கலாம், வெறும் கல் மண்ணாக இருக்கும்.
ஆ. கல் மண்ணாயிரும். அதனால தான் இப்படி சுத்தம் பண்ணிட்டு பண்றது. ஆனால் கற்கான அதிகமாக இல்லைல்ல?
இல்லை இல்லை,
ஆ.
நண்டு செலவு.
இது வந்து நண்டு செலவு வர்றதான் இந்த கல். ஆ இந்த மேலாப்பில் இருக்கிறது.
ஆமாம், நண்டு செலவு. ஆமாம், அதை ஒதுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம்.
இல்லைன்னா கல் மண்ணுகளே கற்றுக்கலாம்.
ஆ. இன்னுமே கிடக்க.
கிடக்குனா அது நமக்கு தூக்கு தெரியல, அது ஓடாது, கனமான பொருள்.
ம். இந்த கூட்டுறதான் பெரிய வேலையாக இருக்கும் போல, தூத்துறதை விட.
ஒரு ஆள் தூத்தணும், ஒரு ஆள் தூக்கணும்,
ம் ம்
அப்படி இருந்தால் முடிஞ்சிடும்.
ம்.
அது என்ன விதைக்கு போட்டு கேக்கும்?
அது உப்பு வாங்குறது.
ஆ
உப்பு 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 வாங்கணும்டா.
ஆ பூசுற முத்து தான் இருக்கு.
ஆ ஆ அப்படிதான் இருக்கு. வெள்ளை புல்லா வெளியே வித்திராதடா.
பாருங்கள், இப்படி தான் சொலகு வச்சு வீசுறது. நீங்களே பாருங்கள். பெரிய ஆளுங்கன்னா அந்த காலத்தில் வந்து சர்வீஸ் ஆனதுனால நல்லா வீசுவாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வீசியிருக்கோம். இதோட நம்ம வந்து இது முடியுதுங்க இந்த வீடியோ வந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.
ஏ மாரி போயிட்டு வா, மாரி போயிட்டு வா.
பிடிக்கலனா தயவுசெய்து திட்டிடாதீங்க. நன்றி, வணக்கம்ங்க.